வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பேக்கரி பொருட்களான பிஸ்கட், இனிப்பு குக்கீஸ், பன், ரொட்டி போன்ற ஸ்வீட்ஸ் வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து இலவச பயிற்சி வழங்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பேக்கரி பொருட்களுக்கு இன்றைக்கி வந்து டிமாண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீங்களே நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து கேக்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது போக வந்து ப்ரௌனி, இந்த மாதிரி நிறைய வந்து சேல்ஸ் பண்ணி பணம் வந்து சம்பாதிச்சிட்ருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வீட்டில் இருந்தே சம்பாதிக்கக்கூடியதுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இப்போ இந்த கோர்ஸில் என்னென்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி நாளை மறுநாள் துவங்கின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பதிமூணாம் தேதி வரை நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்னைய டேட் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினோராம் தேதியிலேருந்து துவங்கி பதிமூணாம் தேதி வரைக்கும் நடைபெறுது. ஸோ இதில் வந்து என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு பிஸ்கட், இனிப்பு குக்கீஸ், பாம்பே பன், இனிப்பு ரொட்டி, பல ரஸ்க், பப்ஸ், கேக் வகைகள் தயாரிப்பது எப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ப்ளஸ் வந்து பேக்கரி மூலப்பொருட்கள், உபகரணங்கள், கருவிகளை வந்து எப்படி கொள்முதல் பண்ணணும், ஸோ நீங்கள் அதை எப்படி வந்து உங்கள் பொருட்களை வந்து சந்தைப்படுத்தணுங்கிற வந்து எல்லா இன்ஃபர்மேஷனுமே இவங்க வந்து உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆர்வமுடைய ஆண் பெண் இருபாலருமே த பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குறைந்த வாடகையில் வி விடுதி வசதி வந்து உங்களுக்கு செய்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் வந்து படிக்கணும்னு நினச்சா கூட உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு வந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது பற்றின மேலும் விவரங்களுக்கு, அதாவது இது வந்து ஒரு பெய்டு கோர்ஸ் தான். ஸோ அதுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, eight six six eight one zero two six double ஜீரோங்கிற number, seven zero one zero one four three zero double டூங்கிற number கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் என்னங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். ஸோ சென்னை கிண்டி ஈக்காட்டுத்தாங்கல் தமிழக தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவன அலுவலகத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெற போகுது. அதாவது சென்னை கிண்டி ஈக்காட்டுத்தாங்கல்ல தான் இந்த கோர்ஸ் இப்போ நடைபெற இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வேளை தமிழ்நாட்டில் உள்ள எங்கே இருந்தாலுமே இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அடிக்கடி தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்ஸஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். Thank you.